காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
ரோமர் 12ஆம் அதிகாரம் 21வது வசனம். தீமையை நன்மையினாலே வெல்லு. நம்முடைய வாழ்வில் தீமையும் தீங்கு செய்கிறவர்களையும் நாம் நன்மையினாலே வெல்ல அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய வாழ்வில் நீடிய பொறுமை உள்ளவர்களாய் காணப்படுவது மிக அவசியம். இந்த நீடிய பொறுமை நமக்குள் இருக்கின்ற ஆவியின் கனிகளை உறுதிப்படுத்துகின்றது. இந்த ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாய் நாம் வாழும் பொழுது நாம் பிறருக்கு தீமைக்கு தீமையை அல்ல, நன்மையை மாத்திரமே செய்ய நமக்குள் இருக்கின்ற பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதும் நம்மை ஏவி நம்மை தீமை செய்கின்றவர்களாய் அல்ல, நன்மை செய்வதற்கே நம்மை வழிநடத்துகின்றவராக இருக்கிறார். நாம் பிறருக்கு தீமைக்கு தீமை அல்ல, நன்மை செய்கின்றவர்களாக வாழும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவானவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தாரே, அவருடைய மக்களாய் வாழுகிறோம் என்பதை நம்முடைய வாழ்வில் உறுதிப்படுத்தி கொள்ள முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. தீமையை நன்மையினாலே வெல்லுவோம். கர்த்தர் நமக்கு நன்மையை தொடர்ந்து அருள்வாராக. May God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.